வணக்கம் நேயர்களே, இன்றைய தொகுப்புல முக்கியமான விஷயங்கள் தொடர்பாகத்தான் ஆராயப் போகிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் Thaigiddy விகாரையை உடைக்க வேண்டும் அல்லது இடிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி முன்னிலையிலே அல்லது ஜனாதிபதிக்கு அந்த கருத்தை தெரிவித்த போது அர்ச்சுனா அவர்கள் ஜனாதிபதி அவர்கள் பேச முற்பட்ட போது அவர் குறுக்கிட்டு அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்த கருத்தானது இன்றைக்கு மக்கள் மத்தியிலே சர்ச்சையை ஏற்படுத்தி இருப்பதோடு அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக குரல்கள் வலுத்திருக்கிறது அல்லது அர்ச்சுனாவுக்கு எதிரான குரல்கள் எழுப்பப்பட்டு வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
திடீரென்று குறுக்க புகுந்த பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த பிரச்சனையில் அம்மக்களுக்கு நஷ்டஈடு வழங்கி தீர்த்து கொள்ளலாம், இவர்களின் அரசியல் இனியும் செல்லுபடியாகாது என்ற கூற்றானது எமக்கு மிகுந்த மனவேதனையை தான் தருகிறது.
இந்த இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கதைத்த விடயம் சரியா அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் Thaigiddy விகாரியை உடைக்க வேண்டும் அல்லது இடிக்க வேண்டும் என்று கதைத்த விடயம் சரியா என்கின்ற விஷயம் வந்து இன்றைக்கு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அதே நேரத்திலே Thaigiddy vihara அமைக்கப்பட்டது சட்டத்திற்கு முரணானது என்கின்ற விடயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவுடைய பிரத்யேக செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தனி கௌசல்யா அவர்களே அர்ச்சுனா அவர்களுக்கு மிக தெளிவாக தெரியப்படுத்தியிருந்தார். அந்த காணொலியை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களே தன்னுடைய யூடியூப் தளத்தில் வெளியிட்டதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது.
இப்ப ஒரு தனிப்பட்ட காணியை பிடிச்சு வச்சு போட்டு தனிப்பட்ட இது ஒன்று சொல்லக்கூடாது.
ஓ, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நாளைக்கு எந்த காணியை வந்து ஆமிக்கார் பிடிப்பினமா இருந்தா வேற பிரச்சனை நடக்கும்.
அவங்களோட சனத்தில ஓ அந்த காணிக்குரிய உரிமையாளர்கிட்டையும் கேட்கணும், அவைக்கு என்ன வேணுமென்று. அதுக்காகவே உடன்படினம்னு சொன்னா ஓகே, கம்பன்சேஷனை கொடுத்துருக்கோம்.
அதைத்தானே ஆளுநர் சொல்லிவிட்டாரு. அவ முழு பேரும் கம்பன்சேஷன் பண்றதுக்கும் ரெடி, புது காணி பண்றதுக்கும் ரெடி. என்ன இவர் சைக்கிள் புஷ்வான திருப்பி ஒரு வெடியை கொளுத்தி கொண்டு கரிஞ்சிருந்து.
நான் எந்த ஒப்பீனியன், நான் தையிட்டிய வந்து
ஓ.
உடைங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
இந்த இடத்துலதான் யாழ் மாவட்டத்திலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அங்கு உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு விடயத்தை ஜனாதிபதி அவர்களுக்கு சொல்லியிருந்தார்.
தையட்டியில் வந்து இருக்க விஹாரைக்குரிய காணியில் வந்து கட்டுறதை வந்து நாங்கள் எந்த ஒரு இடத்துல வந்து வேண்டாம்னு சொல்லவே இல்லை. அப்போ இது தேவையில்லாத ஒரு அநியாயம். அப்போ இந்த இந்த விஷயத்தில் வந்து நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாட்டி வந்து நான் நினைக்கிறேன் அது ஒரு அது ஒரு பிள்ளையான ஒரு இதைத்தான் கொடுக்கும். இப்போ ஒரு வீடு வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டால் வந்து வீடை எடுக்க சொல்லி தான் எங்களுக்கு லோக்கல் கவர்மெண்ட் இருந்து சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு மதிலை கட்டினாலே வந்து லோக்கல் கவர்மெண்ட் வருது வந்து நீங்கள் எப்படி கட்டுறீங்கன்னு சொல்லி போட்டு அதை இடிக்க வேணும்னு சொல்லிடுறாங்க. முழுக்க முழுக்க அந்த விவரங்களை வந்து கொடுத்திருக்கு வந்து தனியார்ட்ட காணி என்று. இப்போ நீங்கள் அதை கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். என்னை பொறுத்தவரை வந்து அந்த மாற்றம் வந்து இந்த விஷயம் இப்படியான விஷயங்களை வந்து நிச்சயமாக வந்து காட்டும். அப்போ தான் எங்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கை வரும். வந்து இது ஒரு இனவாதம் இல்லை, இது இது தாண்டி வந்து விஷயங்கள் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வரும். அதை நீங்கள் கட்டாயம் கவனத்தில் எடுக்கணும்னு நான் தாழ்மையாக வந்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு நேரம் காணான்னு தெரிஞ்சபடியாக வந்து நாங்கள் நீண்ட பட்டியல் ஒன்று கொடுத்தனாங்க, நாங்கள் அதை சேர்ந்து
சரி. அதிமேதகு ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் இந்த விகார சம்பந்தமாக நான் அந்த மக்களோட கூப்பிட்டு கதைத்த நான் அந்த மக்களோட கூப்பிட்டு கதைத்து அவர்கள் இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த விகாரை இருக்கிற ஆம், காணி, விகாரை கண்டு ஒதுக்கப்பட்ட ஏற்கனவே இருக்கப்பட்ட காணியை இந்த விகாரைக்கு இப்போ கட்டியிருக்கிற அந்த காணிக்கு பதிலாக அதை தந்தால் தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக அவர்கள் கூறுகிறார்கள். அவை நாங்கள் ஏதோ ஒரு முறையிலே ஒரு தீர்த்து விட்டால் சுகமாக இருக்கும் நினைக்கிறேன்.
இல்லை, அது தவறு மாண்புமிகு ஆளுநர், அது தவறு.
ஆனால் அதுக்கு என்ன அடிக்க அழிக்க அழிக்க
நாங்கள் நாங்கள் அந்த மக்களோட வந்து தொடர்ந்து வந்து தொடர்பில் இருக்கிறோம் வந்து அது அப்படி அல்ல. எங்களுக்கு அப்படி சொல்ல எந்த ஒரு இடத்துல வந்து சொல்ல சொல்ல இல்லை. அது நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக வந்து அவங்களோட கலந்துரையாடணும். நாங்களும் வந்து அந்த இடத்துல வந்து இருக்க விரும்புகிறோம்.
அதிமேதகு ஜனாதிபதி அவர்களே, இந்த தையிட்டி விகாரையை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் எப்போதுமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நாங்கள் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான அரசியலை விட்டு இது மத ஒற்றுமைக்காக முடிந்த ஒரு கோயிலை இடிப்பதென்று கேட்பது முட்டாள்தனமானது. நாங்கள் பௌத்த மதமோ இந்து மதமோ எல்லா மதமும் சம்மதம் என்று சொல்றதுதான் இந்து மதம். ஆகவே கட்டிய அந்த விகாரையை அப்படியே வைத்துவிட்டு அவர்களுடைய நட்டஈட்டை கொடுத்து அதுக்கு அங்காலே இருக்கிற கோயில் காணி, அதாவது விகாரை காணியை பொதுமக்களுக்கு கொடுக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
ஜனாதிபதி அவர்கள் கருத்து கூற முற்பட்ட வேளையிலே அங்கு குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கூறிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், தையிட்டி விகாரியை இடிப்பதென்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம், அது ஒரு மத திருத்தலமாக இருக்கிறது. ஆகவே பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நஷ்ட ஈட்டை வழங்குங்கள் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்ததோடு ஆளுநர் கூட இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கான நஷ்ட ஈட்டை கேட்கிறார்கள் என்கின்ற விடயத்தை கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இந்த இடத்துல கூறியிருக்கிறார். இதுல வந்து இன்றைக்கு காணி உரிமையாளர்கள் தங்களுடைய கருத்தை வந்து முகநூல் வாயிலாக பதிவிட்டிருப்பதையும் ஊடகங்களுக்கு தெரிவித்திருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. என்னன்னு சொல்லி சொன்னால்,
ஜனாதிபதி ஒரு முடிவினை சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான, அவர் விரும்பியோ விரும்பாமலோ அதுக்கு ஒரு தீர்வினை சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கிட்ட நெருங்கி கொண்டிருக்கும் போது அதனுள் திடீரென்று குறுக்க புகுந்த பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த பிரச்சனையில் அம்மக்களுக்கு நஷ்டஈடு வழங்கி தீர்த்துக் கொள்ளலாம், இவர்களின் அரசியல் இனியும் செல்லுபடியாகாது என்ற கூற்றானது எமக்கு மிகுந்த மனவேதனையை தான் தருகிறது. மக்கள் பிரதிநிதியாகிய நீங்கள் மக்களது பிரச்சனையை ஒரு பொது வழியில் கதைக்கிறீர்களானால் அந்த மக்களுடன் தொடர்பாடி இருக்க வேண்டும், இந்த பிரச்சனை சம்பந்தமாக கதைத்திருக்க வேண்டும். எம்முடன் எந்த தொடர்பும் இல்லை, எமது சக பாதிக்கப்பட்ட மக்களுடனும் அவர் எந்த தொடர்பும் இல்லாத இடத்தில் ஜனாதிபதி வந்து ஒரு கருத்து கூற முற்பட்ட விடயத்தில் அதை குறுக்கிட்டு அந்த விஷயத்தை திசை திருப்பி, திட்டமிட்டு திசை திருப்பியதாகத்தான் நான் கருதுகிறேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எங்களுடைய அனுமதியின்றி, ஏனென்றால் அந்த காணி எங்களுடைய சொந்த காணி, எங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த விகாரியை இடிக்க வேண்டாம் என்று சொல்லியிருப்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம். ஆகவே இது வந்து சட்டத்துக்கு முரணான விஷயம், இது அரசாங்கத்துக்கு வக்காலத்து வேண்டுகின்ற விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது என்கின்ற விடயத்தை வந்து காணி உரிமையாளர் ஒருவர் தெரிவித்ததை கூட அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடத்துல பொதுவாக பார்க்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது அந்த சந்திப்பிலே கலந்து கொண்ட எவரும் வந்து ஜனாதிபதிக்கு தங்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்கிறதுக்குரிய உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்திலே அதற்கான பதிலை வழங்க வேண்டிய பொறுப்பு ஜனாதிபதிக்கு இருக்கிறது. இந்த இடத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தன்னுடைய கருத்தை வந்து வெளியிட முற்பட்ட போது அந்த இடத்துல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அது எவராக இருந்தாலும் சரி, ஒருத்தர் கதை கேட்க இன்னொருத்தர் வந்து அவரை கதைக்க விடாம தடுத்து நிறுத்துறது அல்லது அதை முற்படுறது வந்து நிச்சயமாக அது ஒரு தவறான விடயமாக இருக்கிறது. அந்த இடத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் குறுக்கிட்டு ஜனாதிபதி அவர்களை பேச விடாமல், அது தன்னுடைய கருத்தை தெரிவிக்க விடாமல் குறுக்கிட்டு கதைத்ததானது இன்றைக்கு மக்கள் மத்தியில சர்ச்சையை ஏற்படுத்தியிருப்பது மட்டுமல்லாமல் நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுல வந்து நான் எவருக்கும் வந்து சார்பாகவோ எதிராகவோ சொல்லல, ஆனா நடந்த சம்பவத்தின் சரியான ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். அதுல வந்து எவராக இருந்தாலும் அல்லது எவர் தவறு விட்டாலும் தவறுதான். அதே இடத்துல அந்த இடத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஜனாதிபதி அவர்கள் உரை நிகழ்த்திய பின்னர் அல்லது தன்னுடைய கருத்தை வெளியிட்ட பின்னர் அவர் தன்னுடைய கருத்தை வந்து நிச்சயமாக வெளியிட்டிருக்கலாம். அந்த உரிமை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் இருக்கிறது. இந்த இடத்துல ஜனாதிபதி அவர்களை கதைக்க விடாம அர்ச்சுனா அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தெரிவித்த கருத்து தான் இன்றைக்கு பலவிதமான சர்ச்சையா அல்லது அவர் மீதான விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இவர் வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதியாக இருக்கிறார். மக்களுடைய நலன் சார்ந்து அல்லது மக்களுடைய தேவை சார்ந்து பேச வேண்டிய தேவை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு இருக்கிறது. இந்த இடத்திலே இவர் எதற்காக அரசாங்கத்துக்கு சார்பாக பேச வேண்டும் என்கின்ற ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. நேற்றைய தினம் மயில்டீல வச்சு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு அடி வருடியாக இருக்கிறார். ஏன் சொன்னால், ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்ல முற்பட்ட போது இவர் ஏன் எதிர்க்க வேண்டும்? அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட பள்ளிகள் எல்லாம் கொழும்பிலே வந்து இடித்து அழிக்கப்படுகிறது. அப்படி இருக்கின்ற போது சட்டவிரோதமாக மக்களுடைய காணியிலே அவர்களுடைய அனுமதியின்றி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட இந்த பௌத்த விகாரியை அழிப்பதிலே, இடித்து அழிப்பதிலே என்ன தவறு இருக்கிறது என்கின்ற கேள்வியை நிச்சயமாக எழுப்பியிருக்கிறார். இதுல வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், கொழும்பிலே இருக்கின்ற இஸ்லாமியர்களுடைய புனித தலங்கள் அல்லது அவர்களுடைய வழிபாட்டு தலங்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த பள்ளிகளை இடிப்பதற்கு இந்த நாட்டிலே சட்டம் இருக்கிறதென்றால், பௌத்த விகாரி, அதுவும் மக்களுடைய அனுமதியின்றி கட்டப்பட்ட அந்த பௌத்த விகாரையை இடிப்பதற்கு அனுமதி இல்லையா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதே நேரத்தில் இதுல பக்க சார்பு இருக்கிறதா அல்லது இன்றும் மதங்கள் ரீதியான பிரிவினவாதம் அல்லது இனங்கள் ரீதியான பாகுபாடு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் இருக்கிறதா என்கின்ற கேள்வி நிச்சயமாக எழுந்திருக்கிறது. காணி உரிமையாளர்களுடைய கருத்தை வந்து பார்க்க நிச்சயமாக அந்த கருத்துக்கள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு எதிரான கருத்துக்களாகத்தான் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் மக்களிடம் அவர் போய் நிச்சயமாக இந்த விஷயங்களை கேட்டிருக்க வேணும். ஆனால் இடித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டால் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசனுடைய பொறுப்பாக இருக்கிறது. கடந்த காலங்களே அந்த விகாரை அமைக்கின்ற போது இந்த தமிழ் தேசிய கட்சிகளை சேர்ந்தவர்கள் அல்லது தமிழ் தேசிய கட்சிகளை சேராத தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் விட்ட தவறினூடாகத்தான் இன்றைக்கு சட்டவிரோதமாக இந்த விகாரை அமைக்கப்பட்டிருப்பது என்பதுதான் உண்மையான விடயமாகவும் இருக்கிறது. இந்த இடத்திலே யாழ் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையும் தவறு இருக்கிறது என்பதை எவராலும் மறுதளித்து விட முடியாது. அந்த வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களும் சற்று நிதானமாக செயற்பட்டிருக்க வேண்டும். அல்லது அவர் மக்களை சந்தித்து மக்களுடைய குறைபாடுகளை கேட்பதனூடாக சில விஷயங்களா அந்த இடத்துல ஜனாதிபதி அவர்களிடம் கூறியிருக்கலாம். இருந்த போதிலும் அந்த இடத்துல அவர் குறுக்கிட்டு பேசியதென்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதே இடத்துல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஜனாதிபதி முன்னிலையில ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ஒரு வைத்தியர் ஒருத்தர், சிங்கள அதாவது பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த சிங்கள வைத்தியர் ஒருத்தர் திட்டமிட்ட வகையிலே அவர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலிருந்து, அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்று சொல்லேல, அது சத்தியமூர்த்தி அவர்களை பார்த்து, வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களை பார்த்து சூச்சகமான சொல்லி இருக்கின்ற கேள்வியாகத்தான் அதை கருத முடிகிறது. என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர் என்கின்ற ரீதியிலே இனவாத அடிப்படையின் பிரகாரம் அவர் அந்த வைத்தியசாலையை விட்டு கலைக்கப்பட்டிருக்கிறார், இடமாற்றம் திட்டமிட்ட வகையிலே இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயத்தை சொல்லியிருந்தார். ஒரு இடத்திலே மக்கள் மத்தியிலே, இலங்கையிலே மூவின மக்கள் வாழ்கிறார்கள், தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த இனத்தைச் சேர்ந்தவர்களும் மக்கள் மத்தியிலே அரச அதிகாரிகளாக அல்லது அரச ஊழியர்களாக பணியாற்ற முடியும் என்பதுதான் இந்த நாட்டினுடைய சட்டமாக இருந்திருக்கிறது. அதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. இருந்த போதிலும் அந்த இடங்களிலே பெரும்பான்மையாக எந்த மொழி பேசப்படுகிறதோ அந்த மொழி பேசக்கூடிய அல்லது அந்த மொழி தெரிந்த தெரியக்கூடிய ஒருத்தர் தான் அந்த இடத்திலே அரச ஊழியராகவோ அல்லது அரச அதிகாரியாகவோ நியமிக்க முடியும் என்பதுதான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால், அப்போதுதான் அந்த மக்களுடைய குறை நிறைகளை அவரால் அறிந்து கொள்ள முடியும். அந்த மக்களுடைய தேவைப்பாடுகளை நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்திலே அந்த வைத்தியர் எதற்காக இடமாற்றம் செய்யப்பட்டார், அவர் திட்டமிட்ட வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டாரா அல்லது வேற பிரச்சனைகளுக்காக இடமாற்றம் செய்யப்பட்டாரா அல்லது அரசாங்கம் அவருக்கு இடமாற்றத்திற்கான அனுமதியை வழங்கியிருந்ததா என்கின்ற விஷயம் அடுத்தது. அதுல வந்து நான் சரிபிள்ளைய கதைக்க வரையில்லை. இருந்தாலும் கூடவே நிச்சயமாக அர்ச்சுனா அவர்கள் சொன்ன, நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்ன கூறிய விடயம் சரியென்று நான் சொல்லவில்லை, பிழை என்று சொல்லவில்லை. இந்த இடத்துல வந்து எழுப்பப்படுற கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னால், நான் ஒரு ஊடகவியலாளராக திருகோணமலையில் இருக்கின்ற உங்களுக்கு தெரியும் மூன்றாம் கொலனி தெஹிவத்த கிளிவெட்டி ஐம்பத்தெட்டு பாரதிபுரம் என்கின்ற அந்த கிராமங்களுக்கு அண்மித்த கிராமமாக இந்த கிராமம் இருக்கிறது. இந்த கிராமத்திலே பணியாற்றுகின்றவர் ஒரு இன்றைக்கு இது வந்து இன்றைக்கு நான்கு வருடத்துக்கு முன்னதாக இடம்பெற்ற சம்பவமாக இருக்கிறது. பணியாற்றியவர் கிராம சேவையாளராக பணியாற்றியவர் ஒரு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த சிங்களவராக இருக்கிறார். ஆனால் அவருக்கு தமிழ் மொழி தெரியாது. ஆனால் அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் பாரிய கஷ்டங்களை எதிர்நோக்குவார்கள். ஏன்னு சொன்னா தங்களுடைய தேவைப்பாடு, உதாரணமாக ஒரு அம்மா கூட சொல்லியிருந்தா தன்னுடைய தேசிய அடையாள அட்டையை வந்து எடுக்கிறதுக்கு வந்து தன்னால வந்து இயலாம போனதாக கூட சொல்லியிருந்தா. ஏன்னு சொன்னால் அந்த கிராம சேவையாளருக்கு தமிழ் தெரியாது, இவாக்கு வந்து சிங்களம் தெரியாது. அப்படி என்றால் என்ன செய்யற ஒரு நிலைமை காணும். அதே நேரத்துல அந்த இடத்துல தாதியராக வேலை செய்த உங்களுக்கு தெரியும், கற்பவதிகளை மேற்பார்வை செய்கின்ற அந்த தாதியர் வந்து ஒரு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த சிங்களவராக இருந்திருக்கிறார். ஆனால் அவருக்கு மொழி தெரியாது. அப்ப மொழி தெரியாதுன்னா அந்த இருக்கிற கற்பவதிகள் கூட பெரு பெரிய பிரச்சனைகளை, பெரிய சிக்கல்களை அல்லது பெரிய அவலங்களை சுமந்தவர்களாக காணக்கூடியதாகவும் இருந்தது. இதுதான் இங்க உள்ள பிரச்சனை. ஏன்னு சொன்னா அந்த இடங்கள்ல தெரிவு செய்யப்படுறவர்கள் அந்த மொழி நிச்சயமாக அவர் எந்த இனத்தவர்களாக இருக்கலாம், எந்த மொழி பேசக்கூடியவர்களாகவும் அவர்கள் எந்த மொழியை சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த இடத்துல வாழ்ற மக்களுடைய மொழி தெரிந்தவர்களாக இருந்தால்தான் அந்த மக்களுடைய குறைபாடுகளை அல்லது அந்த மக்களுடைய பிரச்சனைகளை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதிலிருந்து தான் ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் பொதுவாக பார்க்க முடியும். எந்த இடத்துல தெரிவு செய்யப்படுபவர்களாக இருந்தாலும் அவர்கள் அந்த அந்த மொழியை தெரிஞ்ச கூடி பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான விஷயமாகவும் இருக்கிறது. இதே நேரத்திலே அந்த வைத்தியர் எதற்காக இடமாற்றப்பட்டார் என்கின்ற விடயம் தொடர்பாக நான் சொல்ல வரையில. ஆனால் இதுதான் இங்க நடக்கிற விஷயம் என்னன்னு சொல்லிட்டா, சிங்களவர்கள் வாழ்கின்ற ஒரு இடத்திலே சிங்களம் பேச தெரியாத ஒரு தமிழர் நியமிக்கப்பட்டிருக்கிறாரா என்கின்ற கேள்வியும் இந்த இடத்துல எழுதுது. ஏன்னு சொன்னால் இதுதான் பிரச்சனை. அவருக்கு அந்த மக்கள் வந்து நிச்சயமாக அந்த மொழி பேச தெரியாதவர்கள் அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் செய்வார்கள், போராட்டம் செய்வார்கள், அல்லது அந்த அதிகாரிகளா அல்லது அந்த அரசு ஊழியர்கள் இடமாற்றம் செய்யப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும் என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே இடத்திலே யாழ் போதனா மருத்துவமனையிலே இடம்பெற்ற மாற்றம் எதற்காக இடம்பெற்றது என்ற விஷயத்தை வந்து நான் நிச்சயமாக இதுல சொல்லவே இல்லை. ஆனால் எதுவாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான விஷயமாகவும் இருக்கிறது. Thaigiddy vihara தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா அவர்களுடைய பிரத்யேக செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுடைய அர்ச்சுனா அவர்களுடைய யூடியூப் தளத்துல கூட சொல்லியிருந்தார், Thaigiddy vihara நிச்சயமா அது ஒரு சட்டவிரோத விகார, ஆனால் அந்த சட்டவிரோத விகாரையை இடிப்பதற்கு உரிமை இருக்கிறது, அந்த காணிக்காரருக்கு அந்த அனுமதி இருக்கிறது. ஏன்னு சொன்னா இது சட்டவிரோதமாக இவருடைய அனுமதியும் அற்று கட்டப்பட்ட ஒரு விகாரையாக இருக்கிறது. ஆகவே இது ஒரு சட்டவிரோத விகார, இந்த விகாரைய இடிப்பதில் எந்த விதமான தவறுமே இல்லை என்ற ரீதியில அவரது சட்டத்தரணி என்ற ரீதியில அந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். ஆகவே இந்த இடத்துல எது நடந்தது, எப்படி நடந்தது, இதுல உண்மை பொய் என்ற விஷயத்தை நான் சொல்லவில்லை. ஆனால் இப்படியான சம்பவம் நடந்திருக்கிறது என்ற விஷயத்தை மட்டும் நான் இதுல சொல்ல வந்திருக்கிறேன். இருந்த போதிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள், ஜனாதிபதி அவர்கள் இந்த Thaigiddy vihara தொடர்பிலே தன்னுடைய கருத்தை தெரிவி தெரிவிப்பதற்கு முற்பட்ட போது அதனையும் குறுக்கிட்டு விகாரை இடிக்க வேண்டிய தேவை இல்லை என்று ஜனாதிபதிக்கு அந்த கூறிய விடயம் இன்றைக்கு சர்ச்சையை ஏற்படுத்தி இருப்பதோடு அது ஒரு தவறான விடயமாகவும் இருக்கிறது. நிச்சயமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களிடம் தயவாக வேண்டிக் கொள்வது என்னன்னு சொல்லி சொன்னால், இது போன்ற தவறுகளை வேற இடங்கள்ல விடாமல் பாதுகாத்துக் கொள்வதன் ஊடாக தன்னுடைய அரசியலையும் அல்லது மக்கள் மத்தியிலே தனக்கு இருக்கின்ற செல்வாக்க அதிகரித்துக் கொள்ள முடியும் என்பதையும் இந்த இடத்துல நான் அவர்கிட்ட தாழ்மையாக அவரிடம் வேண்டிக் கொள்கிறேன். இப்படித்தான் பல்வேறு விதமான சம்பவங்கள் இன்றைக்கு எங்களுடைய நாட்டில் எழுந்திருக்கிற, குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தொடர்பாக இந்த விஷயம் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கிறதோடு அவருக்கு எதிரான குரல்களும் வந்து இன்றைக்கு வலுத்திருக்கிறது. அந்த விஷயம் தொடர்பாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய யூடியூப் தளத்துல வந்து தன்னுடைய கருத்தை வந்து தெரிவித்ததை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை, இன்றைய தொகுப்பினுடைய முக்கியமான விஷயங்கள் இவைகளாகத்தான் இருக்கிறது. மீண்டும் ஒரு தொகுப்பினை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.